பிரிட்டிஷ் இந்தியாவின் தலைநகரான கொல்கத்தாவில் மார்ச் பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஜார்ஜ் வில்லியம் ஃபாரஸ்ட் என்பவரின் தலைமையில் இம்பீரியல் பதிவுத்துறை அமைக்கப்பட்டது. கொல்கத்தாவிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இந்தியாவின் புதிய தலைநகரான புதுதில்லிக்கு மாற்றப்பட்டது. இம்பீரியல் பதிவுத்துறைக்கென புதிய கட்டிடம் எட்வின் லுடியன்ஸ் என்ற கட்டிடக் கலைஞரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்டது. பின்னாளில் இம்பீரியல் பதிவுத்துறையே தேசிய ஆவண காப்பகமானது. இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் அருங்காட்சியகம் பொதுமக்களுக்காக ஜூலை ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அன்றைய ஜனாதிபதியான திரு ஸ்ரீ கே ஆர் நாராயணன் என்பவரால் திறப்பதாக அறிவிக்கப்பட்டது. இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் பிராந்திய அலுவலகம் மத்திய பிரதேசத்தின் போபால் நகரில் உள்ளது. இதன் பதிவு மையங்கள் ஒடிசா மாநிலத்தின் புவனேஸ்வர், ராஜஸ்தான் மாநிலத்தின் ஜெய்ப்பூர் மற்றும் பாண்டிச்சேரியில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை மட்டுமே இந்திய தேசிய ஆவண காப்பகம் நூற்றி எட்டு கண்காட்சிகளை நடத்தியுள்ளது. அதில் முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டில் முதலாவது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடத்தப்பட்ட சுபாஷ் சந்திரபோஸின் தடை நீக்க கோப்புகள் பற்றிய கண்காட்சி. மற்றொன்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஜம்மு காஷ்மீர் இந்தியாவுடன் இணைந்த எழுபதாம் ஆண்டை குறிக்கும் வகையிலான ஜம்மு காஷ்மீர் சாகா கண்காட்சி. இத்தகைய சிறப்புமிக்க இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் முதல் தலைவரான ஜார்ஜ் வில்லியம் ஃபாரஸ்ட் என்பவரே இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார்.